Welcome back to my channel. இப்போது சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் வந்து எல்லாத்துக்கும் ஆல்மோஸ்ட் வந்து சக்ஸஸ்ஃபுல் வந்துருச்சுன்னு சொல்கிறாங்க. ஜூன் முப்பாந்தேதி வரை சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன்ஸ் இருக்குது. சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் வராதவங்க இன்னும் ஒரு ரெண்டு நாள் பாருங்கள். அப்படி இல்லாட்டினா ஒரு டுவெண்ட்டி செவன் டுவெண்ட்டி எயிட்டுக்கு மேலே வந்து டைரெக்டாக டிஎஃப்சி சென்டரில் போய் என்ன பொசிஷன் கேட்டுக்கோங்க. இப்போ யார் யார் ரெஜிஸ்டர் பண்ணிக்கிறீங்களோ அவங்க எல்லாமே யூசர் நேம் பாஸ்வேர்டு போட்டு உங்கள் லாகின்குள்ளே போங்க. சக்ஸஸ்ஃபுல் வந்துருச்சான்னு பாருங்கள். சப்போஸ் இன்கம்ப்ளீட் இருந்துச்சுன்னா வந்து அவங்க கீழே வந்து டிஎஃப்சி ரிமார்க்னு சொல்லியிருப்பாங்க. அந்த டிஎஃப்சி ரிமார்க்கில் வந்து அவங்க என்ன சர்டிஃபிகேட் அப்லோட் பண்ண சொல்கிறாங்களோ அது கிளியராக அப்லோட் பண்ணுங்கள். மேபி வந்து கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டாக இருக்கலாம், உங்களுடைய ப்ளஸ் டூவோட மார்க்கு வந்து டிஜிலாக் அப்படின்னா என்ன, நீங்கள் ரிசல்ட் வந்த மார்க் இல்லாமல் வந்து கொடுத்த ஹெச்எம் சைனோட மார்க் அப்லோட் பண்ண சொல்லியிருக்கலாம், டென்த்து சர்டிஃபிகேட் அப்லோட் பண்ண சொல்லியிருக்கலாம். ஸோ இந்த மாதிரி வந்து எதாவது அப்லோட் பண்ண சொல்லியிருக்கலாம். அது போக வந்து நீங்கள் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் சக்ஸஸ்ஃபுல்லி மட்டும் பார்க்குறது முக்கியம் இல்லை. நீங்கள் அது ஓப்பன் பண்ணவுடனே வந்து உங்களுடைய கம்யூனிட்டி வந்து B C, M B C, S C, S T, S C உங்களுடைய ப்ராப்பர் கம்யூனிட்டி இருக்கான்னு பார்த்துக்கோங்க. சப்போஸ் உங்களுடைய கம்யூனிட்டி வந்து சேஞ்சஸ் ஆயிருந்துச்சுன்னா, சப்போஸ் சர்டிஃபிகேட்டில் வந்து நீங்கள் சர்டிஃபிகேட் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் நீங்கள் வைக்கலட்டினா அவங்க என்ன செய்வாங்கன்னா நார்மல் வந்து ஓசிக்கு மாற்றிடுவாங்க. ஓசிக்கு நீங்கள் பார்க்காம இருந்தீங்கன்னா அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு வந்து சீட் வந்து அதிகமான சீட்ஸ் வந்து கம்யூனிட்டி பேசிஸில் தான் வந்து லோ மார்க்கு கிடைக்கும். ஸோ அதனால் வந்து நீங்கள் கரெக்டாக வந்து அந்த இதை செக் பண்ணிக்கோங்க. அது போக மெயினாக சக்ஸஸ்ஃபுல் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் சக்ஸஸ்ஃபுல் வந்தால் மட்டும் இது கிடையாது. அது போக சக்ஸஸ்ஃபுல் வந்தாலும் உங்களுடைய அப்ளிகேஷன் வந்து ரிஜெக்ட் ஆக வாய்ப்பு இருக்குது. நல்லா நோட் பண்ணிக்கோங்க. உங்களுடைய certificate verification green tick successful வந்த பிறகும் உங்களுடைய சர்டிஃபிகேட் வந்து கேன்சல் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. என்ன சார் புதுசாக வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் ஆன பிறகு சர்டிஃபிகேட் அப்ளிகேஷன் வந்து கேன்சல் ஆக வாய்ப்பு இருக்குன்னு சொல்றீங்களா? ஆமாப்பா. இது யார் யாருக்கு அது இந்த மாதிரி வரும்னா, ரேங்கிங் வந்து ஜூலை பத்தாம் தேதி ரேங்கிங் வருது. ஜூலை பத்தாம் தேதி ரேங்கிங் வரும்போது ஒரு சில பேர்த்துக்கு வந்து உங்களுடைய ரேங்கிங்ல வந்து உங்க பேரே வராது. அது யார் யாருக்கு வராதுன்னா, யார் வந்து மல்டிபிள் அப்ளிகேஷன் போட்டீங்க, ரெண்டு மூணு அப்ளிகேஷன் போட்டிருக்கீங்கல்ல, யார் யார் ரெண்டு மூணு அப்ளிகேஷன் போட்டீங்களோ அவங்கள வந்து ஒரு அப்ளிகேஷன் மட்டும் வச்சுக்கிட்டு மிச்சம் இருக்கிற அப்ளிகேஷன் கண்டிப்பா கேன்சல் ஆயிரும். ஸோ மேபி வந்து நீங்கள் வந்து வீட்டில் ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருந்திருக்கலாம், வேற காலேஜில் போய் கொடுத்துருந்துருக்கலாம், இல்லை வேறு ட்ரஸ்ட் மூலியமாக கொடுத்துருக்கலாம். மேபி நீங்கள் வேற காலேஜில் ட்ரஸ்ட்டில் கொடுத்தது ஒரிஜினலாகவும் இப்போ நீங்கள் மறுபடியும் வந்து வீட்டுக்கு வந்து கிரியேட் பண்ணது வந்து கேன்சல் ஆக கூட வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால ரேங்கிங் வந்தவுடனே வந்து ரேங்கிங்கில் வந்து உங்கள் நேம் அண்டு அப்ளிகேஷன் கரெக்டாக இருக்கான்னு பாருங்க. ரேங்கிங்கில் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ரேங்கிங்கில் வந்து உங்களுடைய நேம், அப்ளிகேஷன் நம்பர், உங்கள் கையில் இருக்கிற அப்ளிகேஷன் நம்பர் இருக்கான்னு பாருங்க. இது ரெண்டுமே இல்லைன்னா நீங்கள் வேற காலேஜ் வேற ட்ரஸ்ட் மூலியமா மறுபடியும் கொடுத்துருந்த அவங்க ரிஜிஸ்டர் பண்ணியிருப்பாங்களே, அது இருக்க வாய்ப்பு இருக்கு. இல்லையா நீங்களே வந்து ஒரு ரெண்டு மூணு தடவை அப்ளிகேஷன் போட்டிருந்தீங்கன்னா அதில் ஏதாவது ஒரு அப்ளிகேஷன் மட்டும்தான் என்னது ஆக்டிவ்ல இருக்கும். சார் நான் ரிஜிஸ்டர் பண்ணது இல்லை, ஆனால் நான் ட்ரஸ்ட்டு இல்லை வேற காலேஜில் கொடுத்தது ஆக்டிவ்ல இருக்கு, பட் அந்த காலேஜுக்கு நான் போக விரும்பலை, அந்த ட்ரஸ்ட் மூலமாக போக விரும்பலை, இந்த மாதிரி கேசஸில் வந்து நான் எப்படி சார் வந்து என்கிட்ட இருக்கிற இதை வந்து நான் கொண்டு வரணும்னா அதுக்கு தான் கிரீவன்ஸ்ன்னு சொல்லி ஜூலை பதினொன்றாம் தேதியிலிருந்து ஜூலை இருபதாம் தேதி வரை கிரீவன்ஸ்னு ஒரு இருபது நாள் இருக்கு. அந்த கிரீவன்ஸில் போய் நீங்கள் வந்து உங்களுடைய பேர், உங்களுடைய அப்ளிகேஷன் நம்பர், நீங்கள் இருந்த ப்ளஸ் டூ மார்க் எல்லாம் ஒரிஜினல் எடுத்துகிட்டு போய் இந்த மாதிரி கேஸ் டு கேஸ் சொல்லுங்கள். சார் இந்த மாதிரி வந்து நான் ஒரு டெஸ்ட் வேறு காலேஜ் ஒரு டெஸ்ட் மூலியமாக கொடுத்தேன், பட் அவங்க தெரியாமல் வந்து அது பண்ணிட்டாங்க, இதுதான் சார் என்னுடைய உண்மையான யூசர் நேம் பாஸ்வேர்டுன்னு சொன்னாங்கன்னா அவங்க என்ன செய்வாங்கன்னா உங்களுக்கு ரிட்ரீட் பண்ணி அந்த கேன்சல் பண்ணிட்டு உங்கள்கிட்ட இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஸோ அதனால வந்து கிரீவன்ஸுக்கு முன்னாடி ரேங்கிங் வந்தோன்னே நீங்கள் பார்க்க வேண்டியது என்னென்னா நோட் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட்டு ரேங்க் லிஸ்ட்டில் வந்து உங்களுடைய பேர் இருக்கா, உங்களுடைய அப்ளிகேஷன் உங்கள்கிட்ட இருக்கிற அப்ளிகேஷன் கரெக்டான்னு பார்த்துக்கோங்க. அது போக வந்து உங்களுடைய கம்யூனிட்டியில வந்து இருக்கான்னு பாருங்க. அந்த இதில் வந்து கம்யூனிட்டின்னு ஒரு இது போட்டிருப்பாங்க. இதில் அந்த ரேங்க் லிஸ்ட்ல நீங்க பிசினா பிசியில் இருக்கா இல்லை ஓசியில் இருக்கா, நீங்க எம்பிசினா எம்பிசியில் இருக்கா இல்லை வேற வேற என்ன ஓசியில தான் மாத்திருப்பாங்க. அதை நீங்க கரெக்டாக செக் பண்ணிக்கோங்க. இதை செக் பண்ணாம நீங்க கவுன்சிலிங்ல போனீங்கன்னா உங்களுக்கு சீட் வந்து ஓசியில தான் அலாட் ஆகும். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் மார்க் கம்மியா இருந்தா வந்து நீங்க வந்து அந்தந்த கம்யூனிட்டி கோட்டால சீட் எடுக்கலாம். ஆனா ஓசியில போட்டீங்கன்னா உங்களுக்கு மொதல் ஒரு பதினஞ்சு பேர் பன்னெண்டு பேர்லயே வந்து என்ன ஆயிரும், சிங்கிள் இன்டேக்கா இருந்துச்சுன்னா பன்னெண்டு பதிமூணு பேர்லயே வந்து ஓசி முடிஞ்சிடும். அதனால வந்து நீங்க வந்து உங்களுடைய யூசர் நேம் பாஸ்வேர்டு ஓப்பன் பண்ணி கம்யூனிட்டியில வந்து கரெக்டா உங்க கம்யூனிட்டி இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இது போக வந்து மெயினா அடிக்கடி நான் சொல்றதுதான், வேற எந்த காலேஜ்லையும் இல்லை வேற எந்த ட்ரஸ்ட்லையும் நீங்க யூசர் நேம் பாஸ்வேர்டு கொடுத்துருந்தீங்கன்னா கண்டிப்பா வந்து அதை கேன்சல் பண்ணணும். இல்லை சார் நான் ஒரே யூசர் நேம் பாஸ்வேர்டு அந்த காலேஜ்லையும் இல்லை அந்த ட்ரஸ்ட்லேயும் நான் கொடுத்துருந்தேன் சார், நான் ஒரு ஐடி நானே கிரியேட் பண்ணேன், ஒரு ட்ரஸ்ட்டு கிட்ட போனேன் இல்லை ஒரு காலேஜில் போனேன், நீங்கள் அந்த காலேஜில் சேரணும்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, அந்த காலேஜ்காரவங்க உங்களுக்கு வந்து அவங்களே சாய்ஸ் ஃபில்லிங் போட்டு அவங்க எடுத்து கொடுத்துருவாங்க. நீங்கள் அந்த காலேஜில் சேரணும்னு முடிவு பண்ணிட்டீங்களா, ஏன்னா நீங்கள் விருப்பப்பட்டு தான் அந்த காலேஜ் போகிறீங்க, அந்த காலேஜில் வந்து யூசர் நேம் கொடுக்குறீங்க, அந்த காலேஜ் வந்து கண்டிப்பாக உங்களுக்காக ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்து நீங்கள் கேட்குற பிரான்ச்சை வந்து சாய்ஸ் ஃபில்லிங்கில் போட்டு உங்களுக்கு எடுத்து கொடுத்துருவாங்க. இன்கேஸ் வந்து சார் அந்த காலேஜுக்கு சும்மா வந்து நான் நாலஞ்சு காலேஜ் விசிட் பண்ணும்போது ஒரு ரெண்டு மூணு காலேஜில் வந்து நான் யூசர் நேம் பாஸ்வேர்டு கொடுத்துட்டேன், அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் என்ன செய்யணும்னா இமிடியேட்டாக வந்து உங்களுடைய பாஸ்வேர்டை சேஞ்ச் பண்ணுங்க. என்னது, இமிடியேட்டாக உங்கள் பாஸ்வேர்டு சேஞ்ச் பண்ணுங்க. ஏன்னா நீங்கள் இமிடியேட்டாக பாஸ்வேர்டு சேஞ்ச் பண்ணீங்கன்னா அவங்களால எதுவும் பண்ண முடியாது. பட் வந்து ஃபர்கட் பாஸ்வேர்ட் போட்டு ரிகவர் பண்ண முடியும். அந்த அந்த ஃபர்கட் பாஸ்வேர்டு கொடுத்தாங்கன்னா உங் நீங்கள் என்ன மெயில் ஐடி ரிஜிஸ்டர் பண்ணீங்களோ அந்த மெயில் ஐடிக்கு தான் ஃபர்கட் பாஸ்வேர்டுக்கான லிங்க் வரும். ஸோ அதனால் வந்து நீங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் வந்து இந்த மாதிரி நிறைய தகவல் சொல்கிறேன். அதுவரை விடைபெறதுக்கு முன்னாடி எப்பவும் சொல்கிற மாதிரி என்னது, like, comment, share, subscribe. Bye bye.